நாட்டில் நடக்கின்ற திருட்டு, வழிப்பறி, கொள்ளை, கொலை, பாலியல் வன்புணர்வு, அரசியல் சுரண்டல், அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிய ஒரு அடிதடி, குற்றச்சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னா, அதை செய்கிறவங்க மட்டும் இல்லை, இது செய்யப்படும் பொழுது அதை வேடிக்கை பார்க்கின்ற, கண்டும் காணாமல் நகர்கின்ற பல மனிதர்களாலும் தான் நடக்குது. இவர்களெல்லாம் நல்லவங்களாவே இருந்தாலும், தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு போறதா இருந்தாலும் இவர்களும் ஒரு காரணமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இதையெல்லாம் ஒரு கண்ணுக்கு முன்னாடி நடக்கும் பொழுது, கேள்விப்படும் பொழுது, நாம் அதை உணரும் பொழுது, இது மாதிரியெல்லாம் நடந்து கொண்டிருப்பதை கண்டும் காணாமல் தன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க பாருங்க. எனக்கு என்ன, எனக்கு வந்தாதான் அப்படின்னு, எனக்கு அது நடந்திருக்கு, யாருக்கோ தான் நடந்திருக்கு அப்படின்னு கண்டும் காணாம போகின்ற நல்லவர்களாகவே இருக்கின்ற நபர்களாலும் தான் இதெல்லாம் நடக்குது. எனவே தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, குறைந்தபட்சம் இது போன்ற தவறுகள் யாருக்கு நடந்தாலும், குற்றங்கள் யாருக்கு நடந்தாலும் அதை பற்றின ஒரு கவனமும் அதற்காக ஒரு எதிர்வினையும் குரல் எழுப்புதலும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த மனித சமூகம் தழைக்கும். சரிங்களா? இனிமேலாவது நாம் அதை மாதிரியான ஒரு நல்ல உதாரணமாக வாழ முற்படுவோம்.